Karthigai Deepam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கார்த்திக் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துக்கிட்டு தீபாவோட மோதிரத்தை கையில் வச்சுக்கிட்டு தீபா அந்த மோதிரத்தை பற்றி சொன்னதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இன்ஸ்பெக்டர் சரவணன் கார்த்திக்கு கால் பண்ணி, கார்த்தி எதையும் ஃபோனில் பேச முடியாது, நான் அனுப்புகிற லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. உடனே கார்த்திகா வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. கார்த்திக் ஹாஸ்பிட்டலிருந்து அவசர அவசரமாக கிளம்புறத பார்த்த ஐஸ்வர்யா, கார்த்திக்கு யார் இப்போ கால் பண்ணாங்க, இப்போ எங்கே போயிட்டுருக்கான், ஒருவேளை அந்த தீபாவை கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. கார்த்திக் நேராக இன்ஸ்பெக்டர் சரவணனை மீட் பண்ணுறாங்க. இன்ஸ்பெக்டர் சரவணன் கையில் 2 சாரி இருக்கும். அந்த 2 சாரியை வந்து கார்த்திகிட்ட வந்து காமிக்கிறாங்க. கார்த்தி, ஆளுங்கெல்லாம் தேட போன இடத்துல இந்த சாரி கிடைச்சிது, இது தீபா கட்டியிருந்த சாரியான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த 2 சாரியை காமிக்கிறாங்க. அதில் ஒரு சாரியை பார்த்துட்டு, ஆமாம் சார், இது தீபாவோட சாரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தேட போனவங்க வந்துட்டு இந்த சாரியை தான் கொண்டு வந்தாங்க. அவங்களால அதுக்கு மேலே ஆழமாக போக முடியல, அதனால தான் திரும்ப வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க உயிரோடு இருக்க வாய்ப்பில்லைன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே கார்த்திகால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. சார் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ல, கார்த்தி என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி நிறைய பேர் அந்த பள்ளத்தில் விழுந்திருக்காங்க. ஒரு சில பேரோட பாடி மட்டும்தான் கிடைச்சிருக்கு, சில பேரோட பாடி வந்து கிடைக்கவே இல்லை. அவங்க திரும்ப உயிரோட வரவும் இல்லை. அவங்க எல்லாரையுமே நாங்கள் வந்து செத்து போனவங்க லிஸ்டில் தான் சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னதுமே கார்த்திக் வந்து கண் கலங்கி அதை கேட்க முடியாமல் அப்படியே வந்து அழுதுட்டு இருக்காரு. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.